இன்று உங்களுக்கு தெரியும், ஹஜ் என்றாலே முதல் முதலாக கேட்பது எந்த ஹோட்டல், என்ன சாப்பாடு. ஹஜ்ஜுடைய கண்ணாடி மாறிவிட்டது, ஹஜ்ஜுடைய நோக்கங்கள் மாறிவிட்டது. ஏன் தெரியுமா? அரஃபான்னு ஒன்று இருக்குது ஹஜ்ஜில். நபி அவங்க சொன்னாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றாலே அரஃபா தான். அரஃபால் என்ன இபாதத்? எல்லாம் கண்ணியமிக்க அல்லாஹு நல்லடியார்களே, துல் காதாவுடைய மாதம் ஆரம்பித்திருக்கின்றது. இது ஹஜ்ஜுடைய மாதங்களில் ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான மாதங்கள் ஒரு மாதமாக இருக்கின்றது. இஸ்லாத்துடைய கடமையில் சகோதரர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் அறிந்து வைத்த விடயம்தான், இஸ்லாத்துக்கு 5 தூண்கள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான தூண்தான் ஹஜ். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் ஒரு ஹஜ்ஜு தான் செய்தார்கள். அந்த ஹஜ்ஜுக்கு பேர்தான் ஹஜ்ஜத்துல் வதா. ஹஜ்ஜத்துல் வதா என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரியாவுடைய ஹஜ், கடைசி ஹஜ். ஒவ்வொரு முஸ்லிமும் பிறந்ததிலிருந்து உள்ளத்திலே நீயத்து வைக்க வேண்டும், அல்லாஹுடத்தில் துவாவும் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். துவாவும் ஆசையும் எண்ணமும் இருந்தால்தான் அல்லாஹ் இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவான். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹஜ் என்பது மிக முக்கியமாக ஹஜ்ஜிலே 15 இடங்கள் இருக்கின்றது. இந்த 15 இடங்களிலும் ஒரு முஸ்லிம் தன்னுடைய நேரத்தை அதிகமாக செலவழிக்கக்கூடிய இடம். ஒரு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர் மிக முக்கியமாக படித்து கொண்டு செல்ல வேண்டிய இடங்கள் தான் இந்த 15 இடங்களும். இமாம் ஹசன் பசரி ரஹிமஹுல்லா மக்காவில் உள்ள மக்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார்கள். மக்காவாசிகளே, உங்களுடைய ஊரிலே 15 இடங்கள் இருக்கிறது. இந்த 15 இடங்களிலும் உங்களுடைய காலத்தை நேரத்தை துவாவிலே செலவழியுங்கள். அந்த ஊருக்கு செல்லுவதே துவாவுக்காக வேண்டிதான். ஹஜ்ஜும் துவாவும் ரெண்டும் ஒன்றாக கலந்தது. அதனால தான் உலமாக்கள் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களை துவாவுக்கு பழக்குவார்கள். கூட்டான துவா வேறு, தனியான துவா வேறு.
இந்த 15 இடங்களிலும் சகோதரர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணித்தியால கணக்கு துவாவில் இருந்திருக்கிறார்கள். நிமிட கணக்கு அல்ல. 5 நிமிடம், 10 நிமிடம், 20 நிமிடம், ஒரு மணித்தியாலம் அல்ல சகோதரர்களே. ஹஜ்ஜிக்கு செல்லுவதற்கு முன்னால் உள்ள தர்பியத் என்ன தெரியுமா? ஹஜ்ஜிக்கு செல்லுவதற்கு முன்னால் ஊர்களில் வீடுகளில் இருந்து ஒரு 20 நிமிடம், 30 நிமிடம், ஒரு மணித்தியாலம் துவா கேட்டு பழக வேண்டும். இன்று உங்களுக்கு தெரியும், ஹஜ் என்றாலே முதல் முதலாக கேட்பது எந்த ஹோட்டல், என்ன சாப்பாடு. ஹஜ்ஜுடைய கண்ணாடி மாறிவிட்டது, ஹஜ்ஜுடைய நோக்கங்கள் மாறிவிட்டது. ஏன் தெரியுமா? காரணம், குர்ஆனும் ஹதீஸும் தெரியாதவர்கள் ஹஜ்ஜுக்கு வழிகாட்டிகளாக மாறியது. ஹஜ்ஜையும் உம்ராவையும் வெறும் வியாபாரத்துக்காக செய்ததால் ஹஜ் என்றால் முதல் கேட்பது எந்த ஹோட்டலில் தங்கினீங்க, உங்களோட என்ன சாப்பாடு, யாரும் கேட்கறது இல்லை. ஹஜ்ஜில் நீங்கள் எத்தனை மணித்தியாலம் துவா கேட்டீங்க, உம்ராவில் எத்தனை மணித்தியாலம் துவா கேட்டீங்க. சகோதரர்களே, அந்த நிலைமையை நாங்கள் தான் மாற்றோம். அந்த நிலைமையை மாற்றி எடுக்கும். 10 நாள் ஹஜ்ஜில் இருந்துறீங்கண்டா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10 மணித்தியால வீதம் துவாவில் ஈடுபட்டிருக்கோம். துவாவே தட்டப்படாத ஒரு பூமி தானே அந்த பூமி. வாழ்க்கையில் ஒரு தடவை தானே இந்த ஹஜ் ஃபர்த். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1,24,000 சஹாபாக்களை அழைத்து கொண்டுதான் ஹஜ்ஜிக்கு சென்றார். தனியே செல்லவில்லை. 1,24,000 சஹாபாக்களை அழைத்து கொண்டு சென்று நபி அவங்க அவ்வளோ பேரையும் அனைவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னிடமிருந்து ஹஜ்ஜை படித்துக் கொள்ளுங்கள். ஃபல அல்லி ல அஹுஜ்ஜு பஅத ஆமி ஹாதா, இந்த ஆண்டுக்கு பிறகு என்னால் ஹஜ்ஜி செய்யும் சந்தர்ப்பம் கிடைக்காது. இந்த ஆண்டுக்கு பிறகு என்னால் ஹஜ்ஜி செய்யும் சந்தர்ப்பம் கிடைக்காது, ஹஜ்ஜை படிச்சு கொள்ளு. அதே மாதிரி ஆனது. ஹஜ்ஜை முடித்துவிட்டு அரஃபா தான் நபியுடைய ஹஜ்ஜுடைய முக்கியமான நாள். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்ற இந்த குர்ஆனுடைய ஆயத்து இறங்கியதற்கு பிறகு 81 நாட்கள் தான் உலகத்தில் ஹயாத்தோடு வாழ்ந்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹஜ்ஜிலே மிக பிரதானமானது சகோதரர்களே துஆ.
துவாவை கண்டு உலகம் நடுங்கும். துவாவை கண்டு அநியாயக்காரருடைய உள்ளங்கள் தயங்கும். துவா எங்களுடைய மிக முக்கியமான இபாதத். துவாவை படித்தவர்கள் தான் ஹஜ்ஜாஜிகள். இந்த 15 இடங்களில் முதலாவது இடம் சகோதரர்களே தவாஃப் செய்யும் இடம். தவாஃப் செய்யும் இடம் இருக்குது. இந்த இடம்தான் துவா கபூல் செய்யப்படும் இடம். இஹ்ராத்தை அணிந்து கொண்டு நீங்கள் உம்ரா சென்றிருப்பீர்கள், ஹஜ்ஜிக்கு செல்ல நியத்து வைத்திருப்பீர்கள். இந்த ஆண்டோ அடுத்த ஆண்டோ எப்பொழுதோ ஹஜ் என்பது வாழ்க்கையில் ஒரு தடவை தான், அதை மிக பெருமதியாக செய்ய வேண்டும். தவாஃபிலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபல்யத்தவ்வஃபூ பில் பைத்தில் அதீக். இந்த காபத்துல்லாவை தவாஃப் செய்யுங்கள். இந்த தவாஃபிலே ஆக முக்கியமாக இடம்பெறக்கூடிய இடங்களில் இரண்டாவது இடம்தான் சகோதரர்களே முல்தசம். முல்தசம் என்றால் என்ன? காபத்துல்லாஹுடைய கதவு இருக்கிறது. இந்த முல்தசமிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள். இந்த முல்தசமிலே கேட்கப்படும் துஆ தட்டப்பட மாட்டார், ஹராமான பணத்தில் சென்றாலே தவிர. முந்திய காலங்களில் வரலாறுகள் எழுதியிருக்கிறார்கள், காபத்துல்லாவுக்குள் ஹசானாக்கள் இருந்தது. காபாவுடைய அந்த இடத்திலே சில பாம்புகளும் இருந்தது. யாராவது ஒருவர் ஹராமான பணத்தில் சென்றால் அந்த பாம்பு அவரை துரத்தும், உள்ளே வராதே. இரண்டாவது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஜாஹிலியா காலத்திலே அவர்கள் நிர்வாணமாகத்தான் தவாஃப் செய்வார்கள். ஏன்? அந்தளவு மடத்தனம் அல்ல அவர்களுக்கு. அங்கே இஹ்ராம் வாங்கி வைத்திருப்பார்கள். இஹ்ராம் முடிந்தால், அதைவிட அதிகமான மக்கள் வந்தால் உங்களுடைய உடுப்பு ஹராமாக இருக்கலாம் என்று கருதி உடுப்பை கலத்திட்டு வாங்கன்றுவார்கள். ஹலாலான பணத்திலே ஹஜ் செய்ய வேண்டும். அந்த ஹஜ் தான் ஏற்றமான ஹஜ். இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஆக முக்கியம் ஹலால். சகோதரர்களே, முல்தசம் இருக்கிறது, காபாவுடைய தங்க கதவு இருக்குது. அந்த இடம்தான் ஹாஜர் துவா கேட்ட இடம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்ட இடம். முல்தசமிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கன்னத்தை முகத்தை வைத்து துவா கேட்டார்கள்.
மூன்றாவது இடம் சகோதரர்களே, காபத்துல்லாஹுடைய பீலி இருக்குதே, தண்ணி கொட்டுமே பீலி, தங்க பீலி ஒன்று இருக்குது காபாவிலே. இந்த பீலிக்கு கீழே இருந்து கேட்கக்கூடிய துவா. நீங்க காபாவை பார்த்தீர்களாக இருந்தால் காபாவுக்கு மேலே தண்ணீர் நிற்காது. அந்த தண்ணீர் வடிவதற்குத்தான் பீலி இருக்கிறது. அந்த பீலிக்கு கீழ் செல்லுங்கள் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள். அந்த பீலிக்கு கீழ் நின்று கொண்டு ஒரு 20 நிமிடம் அரை மணித்தியாலம் துவா கேளு. அல்லாஹ்விடத்துல துவா கேட்கக்கூடிய இடம்தான் மீசாப். நான்காவது இடம் சகோதரர்களே, நான்காவது இடம் காபா. காபாவை பிடித்துட்டும் கேட்கலாம், பிடிக்காமலும் துவாவுக்கெண்டே செல்ல வேண்டும். வேற எந்த பராக்குகளும் எங்களுக்கு வந்து விடக்கூடாது, வேற எந்த சிந்தனைகளும் எங்களுக்கு வந்து விடக்கூடாது ஹஜ்ஜிலே. சகோதரர்களே, இது ஒன்பதாவது இடம். இந்த 9 இடமும் காபத்துல்லாவுக்குள் தான் இருக்கிறது. முதலாவது என்ன? தவாஃபின் பொழுது. இரண்டாவது முல்தசம். மூன்றாவது பீலி, தங்க பீலிக்கு கீழ். நான்காவது காபாவுடைய முழு இடம். ஐந்தாவது ஜம்ஜம். ஆறாவது மகாம் இப்ராஹிம். ஏழாவது சஃபா மலை. எட்டாவது மர்வா மலை. ஒன்பதாவது அதற்கிடையில். இந்த 9 இடமும் காபா உள்ளுக்கு இருக்கு. 10வது இடம்தான் சகோதரர்களே அரஃபா. அரஃபான்னு ஒன்று இருக்குது ஹஜ்ஜில். நபி அவங்க சொன்னாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா. ஹஜ் என்றாலே அரஃபா தான். அரஃபால் என்ன இபாதத்? தொழுகே சுருக்கித்தான் தொழுகிறது. லொஹரையும் அசரையும் 4 ரக்காத்துள்ள தொழுகே 2 2 ரக்காத்தா தான் தொழுகிறது. அதுவும் சேர்த்து தொழுகிற. லொஹருடைய நேரத்தில் தொழுதுருவாங்க. தொழுதுட்டு என்ன செய்யறது? என்ன செய்யறது தெரியுமா சகோதரர்களே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 கையையும் தூக்கினாங்க. இப்படி 2 கையையும் தூக்கினவங்க லொஹரையும் அசரையும் தொழுதுட்டு சூரியன் மறையும் வரைக்கும் கையை கீழே விடல. துவா. தனி ஒரு இடத்துல உட்கார்ந்து அல்லாஹ் இடத்துல அழுகிறது, மன்றாடுற இடம் தான் அரஃபா. எவ்வளவு துவா கேட்கலாம்? அப்ப கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லையா? இன்றைக்கு எங்களுக்கு கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன் தெரியுமா ஒன்றும் இல்லை? கபரை பத்தி தெரியாது, மஹ்ஷரை பத்தி தெரியாது, மீசானை பத்தி தெரியாது, சொர்க்கத்தை பத்தி தெரியாது, ஜஹன்னமை பத்தி தெரியாது. ஜஹன்னம் சம்பந்தமா 77 ஆயத் குர்ஆன்ல இருக்கு.
தெரியாது எங்களுக்கு. தெரியாதால யாரெல்லாம் காசத்தா ஊடொண்டு வாங்கணும், வாகனம் ஒன்று வாங்கணும், வேற பிள்ளை படிக்கணும், பிள்ளையோட கல்யாணம் நடக்கணும், வேற மனைவிக்கு சோம் இல்லை சோமாக்கு வேற, அது பிறகு ஆமீன் ரப்பல் ஆலமீன். அது எங்கட தவறு தான் அது. சகோதரர்களே, எவ்வளோ துவா கேட்கலாம் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய தினத்தில் லொஹரையும் அசரையும் சேர்த்து தொழுதுட்டு தூக்கினாங்க கையை. தூக்கின கையை விட்டது எப்ப தெரியுமா? சூரியன் மறையுது. எத்தனை மணித்தியாலம் கேட்டிருப்பாங்க. அழுகுறாங்க அழுகுறாங்க, துவா கேட்கிறாங்க. இது அரஃபா. அரஃபாவை வச்சு கொள்ளுங்க துவாவுக்கு. தனி ஒரு இடத்துக்கு போங்க, ஒரு மலை கல்லில் உட்காருங்க, நிக்க இல்லாத உட்காருங்க, ஒரு சூரிய வெளிச்சத்துக்கு போய் இருந்து கேளுங்க துவா. எவ்வளோ சமூகத்துக்கு கேட்குறீங்க, எவ்வளோ விடயங்கள். சக்கராத்தை கேளுங்க, மௌத்தை கேளுங்க, கபரை கேளுங்க, ஆரோக்கியத்துக்கு துனியாவை கேளுங்க, ஆகிரத்தை கேளுங்க. அல்லாஹ் சொல்றான், ஹஜ்ஜி கொஞ்சம் பேர் வருவாங்களாம். وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا وَمَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ. கொஞ்சம் பேர் ஹஜ்ஜிக்கு வந்து துவா கேட்கிறேன், அல்லாஹ் துனியாவத்தா துனியாவத்தா, அவங்களுக்கு ஆகிரத்தில் எந்த பங்கும் இல்லை. وَمِنْهُمْ مَنْ يَقُولُ, இன்னும் கொஞ்சம் பேர் துவா கேட்பாங்களாம், ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனா வகினா அதாபன் நார். அவங்க கேட்பாங்களாம் எப்படி? யா அல்லாஹ் துனியாவிலையும் தா ஆகிரத்திலையும் தா, நரகத்தை விட்டு எங்களை பாதுகார். இப்படிதான் துவா கேட்கணும். எந்த துவா பாடம் இல்லாட்டியும் ஒரு 10,000 தடவையாவது ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனதன் வகினா அஸாபன் நார். அடுத்தது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த துவா இதுவும் ஒரு துவா, இதுவும் ஒரு துவா ஹஜ்ஜிலே. யா அல்லாஹ் உன்கிட்ட வந்துட்டேன், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் உன்கிட்ட வந்துட்டேன், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், யா அல்லாஹ் உனக்கு எந்த கூட்டும் கிடையாது. இன்னல் ஹம்த வன் நிஅமத, எல்லா புகழும் எல்லா நிஅமத்தும், லக வல் முல்க், ஆட்சியும் உனக்குத்தான் சொந்தம். துவா சகோதரர்களே, அரஃபாவுடைய நாள் துவாவுக்குரிய நாள். இது 10வது இடம். 11வது இடம் முஸ்தலிஃபா. முஸ்தலிஃபா என்பது இரவுல தங்குற இடம்.
இந்த முஸ்தலிஃபாவுல உள்ள பள்ளிவாசலுடைய பேர் தான் மஷ்அருல் ஹராம். அல்லாஹ் சொல்றான், ஃபத்குருல்லாஹ இந்தல் மஷ்அரில் ஹராம். நபியோங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? அரஃபாவுடைய தினத்தில் நபியோங்க எல்லா துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார். ஒரே ஒரு துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல. ஒரே ஒரு துவா என்ன செஞ்சாங்க நபியோங்க? முஸ்தலிஃபால துவா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க திரும்ப. ஏன்னா வாழ்க்கையில ஒரு தரம்னு நினைங்க, திரும்ப வாரதில்லை ஹஜ்ஜிக்கு, அல்லாஹ் நசீபாக்கட்டும். முஸ்தலிஃபாவுடைய இரவு சுபகு வரை நபி துவால இருக்கிறார். சுபகுல தான் அல்லாஹ் துவாவை கபூல் செஞ்சார். ஷைத்தான் தலையில மண் அள்ளி போடுறான் இதை கவலையில. துவா கபூல் ஆயிட்டே. முஸ்தலிஃபா ஒன்று மேலா தல்பியா திக்ர். நீங்க பாப்பீங்க ஹஜ்ஜில் அதிகமாக சண்டை பிடிப்பாங்க. ஏன்? துவா தெரியாது. சாப்பாட்டுக்காக சண்டை வரும். ஏன்னா பல லட்சம் பேர் சேர்ற இடத்துல பல பிரச்சனைகள் வரும். அறிவுள்ளவர்கள் மாத்திரம் துவால இருப்பாங்க. முஸ்தலிஃபா சகோதரர்களே துவாவுக்குரிய இடம். 11வது. 12வது இடம் மினா. மினாவுல தான் அதிகமான காலம் தங்க போறீங்க ஹஜ்ஜில். சுருக்கமாக சொல்ல போனா ஹஜ் 5 நாள் தான். மினாவுல நிறைய துவால ஈடுபடும் சகோதரர்களே. 13வது, 14வது, 15வது இடம், இந்த 3 இடமும் கல்லடிக்கிற இடம். இந்த கல்லடிக்கிற இடம் இருக்குது. கல் அடிச்சிட்டு பெருநாள் நாளில் கல் அடிப்பீங்க. ஒரு இடத்துல 7 கல் அடிப்பீங்க. அந்த அண்டை துவா கேட்க இயலாது உங்களுக்கு. என்ன துவாவோட தான் போய் தக்பீரோட திரும்பி வந்துடும். பெருநாளைக்கு அடுத்த நாள் 3 நாள் 21 21 கல் அடிக்கணும். ஒவ்வொரு ஜம்ராலையும் 7 கல் அடிச்சிட்டு சூரத்துல் பக்கரா ஓதுற நேரம் துவால ஈடுபடுவாங்க. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிப்லாவை முன்னோக்கி துவா, துவா கபூல் செய்யப்பட்ட இடம். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகனை அறுத்ததோட அல்லாஹ் ஆட்டை அறுப்பதற்கு எத்தனித்த பொழுது ஆட்டை இறக்கி நடந்தான் அந்த இடம். ரெண்டாவது ஷைத்தானுக்கு 7 கல் அடிச்சிட்டு திரும்ப துவா. மூணாவது ஷைத்தானுக்கு கல் அடிச்சிட்டு துவா கேட்க மாட்டீங்க, வந்துருவீங்க. இந்த 15 இடமும் சகோதரர்களே நிச்சயமாக துவா கபூல் செய்யப்படும் இடம்.
அதனால் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய நாங்கள் அல்லது ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய சகோதரர்கள் இருப்பாங்க, இவங்களுக்கு செய்ய வேண்டிய நசீஹத், சரி இந்த ஆண்டு ஹஜ் செய்யல, அடுத்த ஆண்டு அதுக்கு அடுத்த ஆண்டு நீயத்து வைக்க வேண்டும், ஹஜ்ஜிக்கு போக வேண்டும். அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்குவான். போனால் சகோதரர்களே, இந்த 15 இடத்தையும் குறிப்பிட்டு துவாவில் ஈடுபடுவோமாக இருந்தால் அல்லாஹ் உலகத்துடைய ஆகிரத்துடைய நலவுகளை எல்லாம் எங்களுக்கு நசீபாக்குவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்குவானாக, காபத்துல்லாவை தரிசிக்கும் பாக்கியத்தை நசீபாக்குவானாக, அரஃபா மினா முஸ்தலிஃபாக்கள் தங்கும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.